மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு தொடர்பாக உள்ளாட்சிகள் மாநில சுயாட்சிக்கு சட்டம் இதை எப்படி பார்க்கணும்?
இல்ல, மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் நம்ம முதல்ல செஞ்சிருக்கலாம். அதெல்லாம் ரொம்ப அடிப்படை உரிமையும் கடமை. அவங்க பல தடவை போராடும் போது இந்த அரசுகள் என்ன செஞ்சுச்சுன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை தம்பி. உங்களுக்கு இரவோட இரவா பாரவந்துல ஏற்றி கொண்டு போய் திருப்பி வர முடியாத காடுகள்ல இறக்கி விட்டு போனது இருட்டுக்குள்ள உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் அவங்களோட நின்று போராடினவன். அந்த கண்ணீரை, கவலையும் கண்ணீரையும் நான் பார்த்தவன். இன்னைக்கு தேர்தல் நெருங்கும் போது இதெல்லாம் என்னைக்கு செயல்பட தொடங்கும்? மாநில தன்னாட்சியை என்னைக்கு பேசுறீங்க? என்னைக்கு பேசுறீங்க? மாநில சுயாட்சியில எது வருது? மாநில சுயாட்சியில எது வருது? கல்வி உரிமை வருதா? மருத்துவ உரிமை வருதா? வரி ஒரு வருதா? போக்குவரத்து சாலை போடுதல் பராமரித்தது இதெல்லாம் வருதா? எதெல்லாம் மாநில உரிமையில வருது? மாநில சுயாட்சி சரி, அது நாங்க தன்னாட்சிங்கிற நீங்க சுயாட்சி சரி, ஏதோ ஒரு ஆட்சி என்னைக்கு போடுறீங்க? இந்த நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சியில் உட்கார்ந்துருக்கீங்க, உடனே மாநில தன்னாட்சி கேட்கிறீங்களா? 18 ஆண்டுகள் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையில இந்திய ஒன்றிய ஆட்சி அவையில இருந்த ஒரு கட்சி, ஒரு மாநில கட்சி திமுக. அன்னைக்கெல்லாம் இந்த மாநில தன்னாட்சியை கேட்டு போறாது. இந்த கல்வி உரிமை பறிபோனதப்போ இங்க பதவியில இருந்தது யாரு? நீங்க. இப்ப 18 ஆண்டுகள் அங்க இருந்தீங்களா? அப்ப கேட்டு திருப்பி கொண்டு வந்திருக்கலாம், கொண்டு வந்திருக்கலாம். வலிமையா அதிகாரத்தில் இருக்கும்போது அது மாநில உரிமை. கல்வி என்பது மானுட உரிமை, இந்த நாட்டில் மாநில உரிமைன்னு கூட. அதை நீங்க எப்படி அங்க தாரவார்த்து கொடுத்துட்டு இப்ப நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுறேங்கிறீங்க, கொண்டு வரும்போது பேசாம இருந்தீங்க. இப்ப மாநில தன்னாட்சி யார்கிட்ட கேக்குறீங்க? பிஜேபி அரசு கிட்ட. அது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே தவறுன்னு பேசுறீங்க. அதுகிட்ட போய் நீங்க மாநில தன்னாட்சி கேக்குறீங்க. ஒரு மாநில தன்னாட்சி என்பது அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தின் மகன், அந்த மண்ணின் மகன், அந்த மண்ணை சார்ந்த அந்த இனத்தின் மகன் ஆள்வதுதான் முதன்மையான உரிமை. மாநில உரிமையிலே மிக முதன்மையான உரிமை. வந்த போனவெல்லாம் நாட்டை ஆண்டுட்டு எல்லா உரிமையும் பறி கொடுத்துட்டு என் மலையை வெட்டி நீங்க ஒரு கேள்வி கேட்கிற அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. கேரளாவில் மலை இருக்குதா? இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடக்கம் எங்க? கேரளா. கேரளாவுக்கு விழுங்கத்துல துறைமுகம், கேரளாவில் கட்டடங்கள், கேரளாவில் சாலை போடுதல். இதற்கு ஏன் அவர்கள் மலையை வெட்டாமல் கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த என்னுடைய மலையை, மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி ஏன் ஏத்தி போகணும்? ஏன் ஏத்திட்டு போகணும்? கர்நாடகால மலை இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப ஏன் என்னுடைய தருமபுரி கிருஷ்ணகிரியில இருந்து மலையை அவர் யுவராஜ் அந்த பாரவுந்து சங்கத்தின் தலைவர் ஒரு நாள் பெர் டே, ஒரு நாளைக்கு லட்சம் டன் போதும், லட்சம் டன் போதும்.
ஒரு நாளைக்கு. அப்படின்னா ஓராண்டு, ஒரு மாசம், ஓராண்டு மழை எங்க இருக்கும்? மழை இல்லைன்னா நிலம் பாலைவனம் ஆயிடும். மழை இல்லாத நிலம் பாலைவனம் தெரியாதா? எந்த அதிகாரத்தில இந்த மலை அரையங்களை நீங்க வளர்க்க முடியும்? ஒரு அடிப்படை அறிவு தானே இது. என் தம்பி கோபி நாயனார் பகுத்தறிவுங்கிறது என்ன? மலையை வெட்டக்கூடாதா, அது தாயின் முளை மார்பு போல பூமி தாயின் மலை மார்புடான் ஒரு அடிப்படை அறிவு தானே பகுத்தறிவு. அது இல்ல உனக்கு. மனித உடலுக்கு தோல் மாதிரி ஆத்துக்கு மணல், உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி நீர்த்தேக்கி மணல் அதை அள்ளக்கூடாத ஆறு செத்து போகும். இந்த அடிப்படை அறிவு இல்லை உனக்கு. எப்படி வீடு கட்டுறதுன்ற? இத்தனாயிரம் ஆண்டுகளா வாழ்ந்து கோட்டை கட்டி ஆண்ட ஒரு இனம் ஆத்த கொன்னு மலையை நொறுக்கித்தான் கோட்டை கட்டிச்சா? என் பாட்டங்க இத்தனை வீடு, நாங்கெல்லாம் வீடு கட்டி வாழ்ந்தது இந்த நாட்டில் இருக்க ஆத்து மண்ணில் அள்ளி அள்ளி மொத்தமா தின்னா. இந்த மண்ணின் மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் ஆற்று மணல் அள்ளப்பட்டதா? யாரு மனச்சான்றோட பதில் சொல்வா? அரபு நாட்டுல விற்கல, அருகில் இருக்க மற்ற மாநிலங்கள்ல விற்கல. இங்க பாலாற்று மணல், இங்க தாமிரபரணி ஆற்று மணல், இங்க இந்த மணல் கிடைக்கும்னு எழுதி வச்சு கேரளா கர்நாடகால விற்கல. என்ன உரிமை நீங்க பாதுகாக்க போறீங்க? எனக்கு காவிரியில் இருக்கிற நதிநீர் உரிமை இருக்கா? எனக்கு 410 TMC தண்ணி வந்துகிட்டு இருந்ததுல ஏன் 150 TMC 50 TMC போய் மண்டியிட வேண்டிய நிலைமையை உருவாக்குனது இந்த திமுக, இந்த காங்கிரஸ். யாருக்கிட்ட கேட்கிறீங்க தன்னாட்சி? யார் தரப்போறா? யார் தரப்போறா? சாதிவாரி கணக்கெடுப்பு அது மத்திய அரசு எடுக்கணும். உங்களோட கூட்டணி வச்சிருக்கிற தெலுங்கானால இருக்க காங்கிரஸ் எடுக்குது, கர்நாடகால இருக்கிறது எடுக்குது, எல்லாம் எடுக்குது. நீங்க எடுக்க அதை சாட்டி விட்டு இஸ்லாமிய சிறை கைதி அது ஆளுநர் கையெழுத்து போடல, அவர் போட மாட்டாருன்னு தெரியுது. அவர் RSS member of RSS, அவர் எப்படி இஸ்லாமிய சிறை கைதிக்கு விடுதலை போடுவாரு? அப்ப வாக்கு கேட்கும்போது என்ன கேட்டுக்கணும்? ஆளுநர் கையெழுத்து போட்டா விடுதலை செய்யறேன் அப்படி சொல்லியிருக்கணும். குடும்ப தலைவிக்கு 1000 நீங்க ஓட்டு வந்த பிறகு என்ன சொல்றீங்க? தகுதியானவன். ஏன் ஆத்தாராக்கா தகுதியை பார்க்க நீங்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? எங்க அம்மாவுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்ல, இதெல்லாம் சேட்டை தானே. அப்ப வாக்கு கேட்கும் போது சொல்லியிருக்கணும், தகுதியான குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுத்து போயான்ட்டு போயிருப்பாங்க. எல்லாமே ஏமாற்று, எல்லாமே ஏமாற்று.